ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஆரம்பிக்கும் போது அந்த வாரம் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இன்னல்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ அதுக்காக தான் ஜோதிடர்கள் வந்து வாரம் நடக்கக்கூடிய வார ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வரக்கூடிய வாரம் இன்றிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 11 2024 திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி மார்ச் 17 2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த வாரமானது இருக்குது. இந்த வாரம் கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய கூட்டணி, இதனோட அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசிக்காரங்க பெறுவாங்களோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வார ராசி பலனாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வார ராசி பலனுக்கான இன்ட்ரோவை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக வார ராசி பலனுடைய நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வந்து பார்த்துடலாம். அதற்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரிய பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு, செவ்வாய் பகவான் மகர ராசியில பயணம் செய்கிறாரு, புதன் பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு, குரு பகவான் மேஷ ராசியில பயணம் செய்கிறாரு, சுக்கிர பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு, சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு, ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு, கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த வாரம் கிரகங்களுடைய பயணம் வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. அதே போல் வரக்கூடிய வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமும் கிடையாது. ஸோ தனுசு ராசிக்காரங்க சந்திராஷ்டமத்திலிருந்து தப்பிச்சுட்டீங்க. ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய இந்த கூட்டணி, இந்த அமைப்புனால நீங்கள் பெறக்கூடிய பலன்களை வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் பெற போறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு.
இதன் காரணமாக தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கையானது இருக்குது. ஸோ சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிறதுனால தொழில் நீங்கள் நார்மலாக செய்துட்டு இருந்தாலும் சரி, பிரம்மாண்டமாக செய்துட்டு இருந்தாலும் சரி, தொழில் பொறுத்த வரைக்கும் இடையூறுகள் நிறைய வரும், சின்ன சின்ன தொல்லைகள் நிறைய உருவாகும். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது. அப்படி முடிவு எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தை வந்து கொடுக்கும். அதனால் முடிவுகள் வந்து அவசரமாக எடுக்கக்கூடாது. அதே போல் குறிப்பாக சிறு வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிரமங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சிறு வியாபாரிகள் இந்த 7 நாள் வியாபாரத்தை அமைதியோடு நடத்துறது நல்லது. கஸ்டமர்கள் கிட்ட கோவப்பட வேண்டாம். மீறி கோவப்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பாக மாறும். இப்போ தான் நீங்கள் வளர்ந்து வந்துட்டுருப்பீங்க. இந்த நேரத்தில் கோவங்கிறது ஆகவே கூடாது. வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து யாரையும் நம்பக்கூடாது. ஒருவரை நம்பி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் வந்து ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, சூரியன் ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிறாரு. கூட இருக்கிறவங்க நல்லவங்க தான், ஆனால் உங்களுடைய கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. நீங்கள் ஏமாறணும் அப்படிங்கிறது விதி. அதனால தான் வந்து யாரையும் இந்த 7 நாள் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். ஸோ வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய வாரம் இந்த வாரம். ஸோ இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்க வியாபாரம் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் எதையும் நீங்கள் பெருசாக வந்து செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. மெயினாக முதலீடு எதையும் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள். சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இல்லாமல் இருந்தாலும் சந்திரனுடைய நகர்வுகள் ஏற்ற இறக்கமான பலன்களை தரும். ஒரு சில நேரம் சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும்போது நல்ல உயர்வான பலன் கிடைக்கும். அதே சந்திரன் ஒரு சில நேரம் வந்து நல்ல இடத்துல இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு டேமேஜான பலன்களும் கிடைக்கும். இப்படி சந்திரன் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது இந்த 7 நாள் சொல்லப்படாது. அதனால் தனுசு ராசிக்காரங்க சந்திரனுடைய நகர்வுகளால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ சூரியன் ஆகட்டும் சந்திரன் ஆகட்டும் இந்த 2 கிரகங்களுமே உங்களுக்கு மோசமான இதில் தான் இருக்குது. 7 நாளுமே தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக செயல்படணும் என்று தான் விதி. என்ன பண்ணுறது, விதி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இந்த வாரம் இந்த மாதிரி ஆட்டி வைக்க போது. ஸோ இதற்கேற்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ சூரியன் சந்திரன் இந்த 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாயுடைய அமைப்பு. செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதன் காரணமாக வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகள் வந்து ஏமாற்றம் அடைவாங்க. வியாபாரத்தில் எதிரிகள் ஏமாற்றம் அடைவாங்க அப்படிங்கிறதுக்கு வியாபாரம் உங்களுக்கு படுஜோராக இருக்குங்கிறது கிடையாது. வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் எதிரிகள் வீழ்த்துவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வீழ்த்துறது அவங்க ஏமாந்து போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் ஆல்ரெடி வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்குல்ல, இதில் அவங்க எங்கே நஷ்டப்படுத்துறது? அதே போல் ஆடை ஆபரணங்கள் வாங்க அதிக செலவழிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரிலாம் சூழ்நிலை இருக்கும் போது ஆடை ஆபரணங்களுக்கு செலவு பண்ணாதீங்க. அது செலவு பண்ணுறதுனால அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால் ஆடை ஆபரணங்களுக்கு அதிக செலவு இந்த 7 நாள் பண்ண வேண்டாம். அதே போல் நீங்கள் கட்டுமான தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கட்டுமான தொழில் சிறப்பாக இருக்கும். கட்டுமான தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த 7 நாளும் பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் கட்டுமான தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்கள் தொழிலை எந்த மாதிரியெல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரிலாம் செயல்படுத்துங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. அதே போல் செவ்வாயை தொடர்ந்து ராகு வந்து 4வது இடத்துல இருக்கிறாரு. ராகு 4வது இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து பயப்பட வேண்டிய இடம்தான். மெயினாக நீங்கள் போட்டி பந்தயங்களில் ஈடுபவர்களாக இருந்தீங்கன்னா துணிந்து இறங்கணும். போட்டி பந்தயம் அப்படின்னு வந்துருச்சுன்னா துணிந்து இறங்கி அடிக்கணும். அதை விட்டுட்டு இறங்குனதுக்கு பின்னாடி ஐயோ இறங்கிட்டோமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பதட்டப்படக்கூடாது. ராகு 4வது இடத்துல இருக்கும்போது இறங்கி துணிந்து பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அரசு வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு கூட அதிக நன்மைகள் வந்து நடைபெறும். அதனால் அரசு வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த 7 நாள் உங்கள் வேலையில் வந்து எந்த ஒரு கவன சிதறலும் இருக்கக்கூடாது. கவனத்தோடு ஒவ்வொரு ஒர்க்கையும் பார்க்க வேண்டும். ராகு 4வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். ராகுவை தொடர்ந்து குரு 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால மேலதிகாரிகளுடைய கோபம் வேலையை பாதிக்கும். அதனால வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கல்வி சம்பந்தமான எந்த ஒரு முடிவுகளும் அவசர அவசரமாக எடுக்கக்கூடாது. அவசர முடிவுகள் ஆபத்தில் கொண்டு போய் முடியும். அதனால் சனியுடைய இந்த இடம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் வந்து ஆபத்து தான். ஸோ சனியுடைய 3வது இடம் இருக்குதுல்ல, அது வந்து செய்கின்ற தொழிலை மாற்றத்தையே உருவாக்கும். அதனால் தொழிலில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிர்பாராத வகையில் ஓரளவு பணவரவு உங்களுக்கு உண்டாகும். அதனால் பணவரவு வருமா அப்படிங்கிற கவலை வந்து தூக்கி போடுங்க. வீடு மனை வாங்குறது அந்த மாதிரி வேணால் பண்ணலாம். ஆடை ஆபரணங்களுக்கு செலவு பண்ணக்கூடாது. மெயினாக புதன் 4வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்கள் நண்பர்கள் கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பகை வந்துடும். நண்பர்களிடம் பகை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது இந்த 7 நாள் உங்களுக்கு அவசியம். புதன் 4வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஒரு எச்சரிக்கை மட்டும் மெயினாக விடுக்கப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் கேது 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கமிஷன் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கமிஷன் வியாபாரம் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு மெயினாக பங்கு சந்தையில் இப்போ நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா அதிக லாபம் கிடைக்கும். சுக்கிரன் 3வது இடத்துல இருக்கிறதுனால நம்பியவர்கள் ஏமாற்றம் தருவாங்க. அதனால் யாரையும் நம்பாமல் இருக்கிறது தான் நல்லது. வியாபாரிகள் நீங்கள் கடுமையான முயற்சி செய்தீங்கன்னா லாபம் பார்க்கலாம். கடன்கள் குறையும், கையிருப்பு கூடும். ஸோ லாபம் பார்க்கறதுக்கு கடுமையான முயற்சிங்கிறது ரொம்ப அவசியம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாளும் இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் நிறைய இருக்குது. இந்த ரிஸ்க்குகளுக்கேற்ப இந்த 7 நாள் செயல்பட வேண்டும். இந்த வார ராசி பலனை தெரிஞ்சிருப்பீங்க முழுசாக. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்களை போல் அவங்களும் இந்த வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.